வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலங்களில் நம்முடைய உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ளக்கூடிய முக்கியமான ஆசனங்கள் பார்க்கலாம். இந்த ஆசனங்கள் செய்வதற்கு முன்பாக நம்ம உணவு எடுத்து இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது மேற்கொள்ள வேண்டாம். வெறும் தரையில இந்த பயிற்சிகள் செய்ய வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. எதற்காக இதை பயன்படுத்துகின்றோம் என்று பார்க்கும் பொழுது, ஆதி காலத்திலிருந்து இது நடைமுறையில இருந்த ஒரு விஷயம். அதாவது வெறும் தரையில வந்து உறங்குவது தவறான ஒரு விஷயம். அதே போல நம்ம தரையில அமர்ந்து கொண்டு உணவு எடுக்கும் பொழுதும் நம்ம அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெட்ஷீட்டோ பாயோ பயன்படுத்துவது என்பது வழக்கமாக இருந்த ஒரு நடைமுறைன்னு பார்க்கலாம். அதே போல யோகாவுக்கு நம்ம பயன்படுத்தும் பொழுது பெட்ஷீட் பாய் மேட் பயன்படுத்துவது ஒரு முக்கியமான ஒரு தேவை. பூமியில புவியீர்ப்பு சக்தியும் காந்த ஈர்ப்பு சக்தியும் இருப்பதனால அதை தடை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு யுக்தி தான் இந்த பெட்ஷீட் பாய் மேட். அதற்காக தான் நம்ம வெறும் தரையில யோகாசனம் என்பது மேற்கொள்ளக்கூடாது. அதே போல நம்ம உறங்கும் பொழுதும் உணவு எடுக்கும் பொழுதும் தரையில அமர்ந்து கொண்டு வெறும் தரையில அமர்வதும் உறங்குவதும் கூடாது. பெட்ஷீட்டோ இல்ல பாயோ பயன்படுத்துவது என்பது நல்லது. நம்ம ஆசனங்கள்ல பாத்தீங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய ஆசனங்கள் பாத்தீங்கன்னா, இப்ப டோட்டல் நம்பர் ஆஃப் ஆசனாஸ்ன்னு பார்க்கும்பொழுது ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ஆசனாஸ் இருக்கு. இதுல ஒரு சில ஆசனாஸ் வந்து உடம்பை வந்து சூடுபடுத்தக்கூடிய ஆசனங்களும் உண்டு, குளிர்ச்சி தரக்கூடிய ஆசனங்களும் உண்டு. அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் நம்ம இப்ப பார்க்கக்கூடிய ஆசனங்கள் நம்மளுடைய உடலை வந்து குளிர்ச்சி தரக்கூடிய ஆசனங்களாக பார்க்கலாம். இப்போ பதிவை பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த நிலையில நம்ம இருக்கோம். இப்போ ஒரு கால் மடக்குறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கால் இப்படி கொண்டு வரோம். இந்த காலை கொண்டு வரும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இங்க கொண்டு போகும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு உங்களுடைய கைகள் இங்க கொண்டு வரோம், இங்க கொண்டு போறோம். சாதாரண ஒரு மூச்சு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்றது பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இது போல எண்ணிக்கையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இந்த நிலையில இருக்கணும். இதன் பெயர் வந்து அர்த்த பவன முத்தாசனம். இப்போ இன்னொரு கால் கொண்டு வரோம். இதுல செய்யறதுனால பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். கேஸ் ட்ரபிளுக்கு நல்லது, சக்கரவியாதிக்கு நல்லது, உடல் பருமன் குறையும், உங்களுடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பைய ஸ்ட்ரென்தன் பண்ணும், முதுகு வலிக்கும் ரொம்ப நல்லது.
இப்ப பாத்தீங்கன்னா இரண்டாவது ஆசனம் இது பவன முத்தாசனம். இதுல செய்யும் பொழுது இந்த பகுதி பாத்தீங்கன்னா நன்றாக அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இதுல நீங்க கழுத்தெல்லாம் உயர்த்தி செய்ய வேணாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து கழுத்துல பிரச்சனை இருந்தா இது போல கழுத்தெல்லாம் உயர்த்தி செய்யக்கூடாது. அதனால இதை நார்மலா செய்யக்கூடிய ஒரு நிலை. இப்ப பார்த்த அந்த ஆசனத்தோட பேரும் பாத்தீங்கன்னா அர்த்த பவன முத்தாசனம், பவன முத்தாசனம், இரண்டு ஆசனங்கள் பார்த்தோம். இதுல செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு போர்ஷன் பார்க்கலாம். அதே போல ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலை. இதுல மோஷன் ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது, சக்கரவியாதிக்கு நல்லது, பேக் பெயினுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். சக்கர வியாதிக்கு ரொம்ப நல்லது. அதே போல பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிசிஓடி பிரச்சனையும் சரி, பிசிஓஎஸ் பிரச்சனைகளும் சீர் செய்யக்கூடிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இப்போ அடுத்த ஆசனம் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு முதுகு பகுதி நேரா இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த காலை மடக்கிறோம். இந்த காலை மடக்கிட்டு இங்க வைக்கிறோம். எந்த காலை மடக்கிறோமோ அந்த கை பின்னாடி. இப்ப இந்த கை பாத்தீங்கன்னா இங்கிருந்து கொண்டு வரணும், இங்க பிடிக்கிறோம், கழுத்து பகுதி திருப்பப்படுகின்றோம். இப்போ இந்த காலை ரிலீஸ் பண்றோம். இப்போ இந்த சைடு செய்யறோம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ இங்க இருக்கிற காலை இங்க வைக்கிறோம். எந்த காலை மடக்கிறோமோ அந்த கை பின்னாடி.
இப்போ நம்ம பார்த்த ஆசனத்தோட பேர் வந்து பாத்தீங்கன்னா மேரு வக்ராசனம். அதாவது வக்ராசனம் நிலையோட சற்று மாறுபட்ட ஒரு நிலைன்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, முதுவலிக்கு ரொம்ப நல்லது, வெகு நாட்களாக இருக்கக்கூடிய தோள்பட்டை வலி சரி செய்யக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். யூட்ரஸுக்கு ரொம்ப நல்லது, கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலை. இந்த பயிற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலை வந்து குளிர்ச்சி தரக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சிகளாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுகள். இது போல வந்து இரண்டு சுற்றுகள் நம்ம செய்து கொண்டு வரலாம். உங்களுக்கு நேரங்கள் இருக்கிற பட்சத்துல காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை நம்ம செய்யலாம். அதாவது வெயில் அதிகமா இருக்கிற காலகட்டங்கள்ல உங்களுக்கு காலையில செய்வது என்பது நல்லது. அதாவது டைமிங்கை பொறுத்த வரைக்கும் சூரியன் உதயம் முன்பு செய்வது என்பது நல்லது. இப்போ உதாரணத்துக்கு ஆறு மணி ஆறரை மணி இது போல நேரங்கள்ல செய்யலாம். ரொம்ப வெப்பமா இருக்கிற கூடிய நேரங்கள்ல வந்து ஆசனங்கள் மேற்கொள்ள வேண்டாம். அதே போல ஈவினிங்ல நம்ம பயிற்சிகள் என்பது செய்யலாம். இப்போ அடுத்ததா இன்னொரு ஆசனம் என்பது நம்ம பார்க்கலாம். இது போல நம்ம வஜ்ராசன நிலையில வந்துடுறோம். இப்போ உதாரணத்துக்கு இந்த நிலை, சப்போஸ் உங்களுக்கு வந்து மூட்டுல எனக்கு அதிகமா வலி இருக்கு, மூட்டு தேய்மானம் இருக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல இந்த ஆசனம் செய்ய வேண்டாம். இப்போ இந்த நார்மலா இந்த நிலைக்கு வந்துடுறோம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். பேக்வேர்ட்ல போகும்பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இப்போ இந்த நிலைக்கு வந்துடும். முதுகு பகுதி நேரா இருக்கு. ஃபார்வர்ட்ல நம்ம டவுன் பண்றோம். இந்த நிலைக்கு வந்த பிறகு கைகள் வந்து பின்புறமா கொண்டு போலாம். இந்த நிலைக்கு வந்துட்டு கையை இப்படியும் கொண்டு வரலாம்.
இந்த ஆசனத்துடைய பேரு பார்த்தீங்கன்னா சசங்காசனம். அதாவது ஒரு நிலவு போல, அரை நிலவு போல தோற்றம் இருப்பதனால இதற்கு இந்த பெயருன்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார் பார்த்தீங்கன்னா பிபி வந்து குறையும். அதே போல உங்களுடைய நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கு ரொம்ப நல்லது, முடி உதிர்வை குறைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். முக பொலிவுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம். அதே போல உங்களுடைய உடல் பருமன் குறையும், சக்கரவியாதிக்கு நல்லது, யூட்ரஸ்க்கு நல்லது, மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது, பெண்களுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்து கொண்டு வரலாம். இப்ப பார்த்த இந்த நான்கு ஆசனங்களும் உங்களுடைய உடலை குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு முக்கியமான ஆசனங்களாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.